அந்நியன் படத்துல அட்டைப்பூச்சியை வச்சு ஒருத்தருக்கு கொடூரமா தண்டனை கொடுத்து நம்ம பார்த்திருக்கோம். ஆனா இங்க இந்த அட்டைப்பூச்சியை வச்சுதான் ட்ரீட்மெண்ட்டே பண்றாங்கன்னு சொல்லும் போது ரொம்பவுமே வியப்பா தாங்க இருந்துச்சு.
வெரிகோசனுக்கு பண்ண ட்ரீட்மெண்ட் ആണ് leech therapy. இது வெரிகோசினுള്ളിലെ കെട്ട ബ്ലഡ് ലീച്ച് എടുക്കും. இதுக்கு கால்வலி, மதமதப்பு, வெரிகோசினுള്ളിലെ கெட்ட பிளட் இதெல்லாம் சீக்கிரம் போயிடும். இதுக்கு நிறைய பெனிஃபிட் இருக்கு. பட் ഈ ഒരു பேஷண்ட் மட்டும்தான் இது யூஸ் பண்ணணும். ஒரட்டை அது வேற ஒருத்தவங்களுக்கு யூஸ் பண்ணக்கூடாது.
இது மட்டும் இல்லாம மூலிகை எண்ணெய் அப்ளை பண்ணி இந்த நீராவி குளியல் எடுக்கிறதுனால தொடர்ச்சியான இருமல், சளி, சுவாச கோளாறு பிரச்சனை சரியாகி உடம்புல உள்ள நச்சுக்கள் வெளியேறி உடம்பே புத்துணர்ச்சி பெறுதுன்னு சொல்றாங்க.
சிங்கப்பூர்லேருந்து வந்திருக்கேன். எனக்கு பக்கவாதம். இப்போ வந்து ஒரு 8 நாள் ஆகுது. சிகிச்சை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நாள் பட நாள் பட இம்ப்ரூவ்மெண்ட் தெரியுது.
பாரம்பரிய முறையில கண் சார்ந்த பிரச்சனைக்கு கண்ணுல பூ வச்சு கட்டுறது, உடம்புல வரக்கூடிய பல பிரச்சனைகளுக்கு பாத அழுத்த சிகிச்சைன்னு தங்குறதுக்கு ஏசி நான் ஏசி ரூமோட சத்தான சாப்பாடு கொடுத்து வைத்தியம் பாக்குறவங்க தாங்க dindigulல இருந்து 12 கிலோமீட்டர் தூரத்துல குட்டத்துப்பட்டியில இருக்கிற போகர் வைத்தியசாலை.
காது கேட்காதவங்களுக்கு காது கேட்க வச்சிருக்கிறோம். வாய் பேசாத பல நபர்களுக்கு வந்து வாய் பேச வச்சிருக்கிறோம். கண்ணு தெரியாதவங்களுக்கு ஒரு 4-5 பேர்த்துக்கு வந்து முழுமையாக வந்து கண்ணு தெரிய வச்சிருக்கிறோம். முடக்குவாதத்தால முடங்கி போய் ஒரு 25 வருஷமா இருந்த நபர்கள் கூட இங்க வந்ததுக்கு அப்புறம் நாம வந்து நடக்க வச்சு அனுப்பிச்சிருக்கிறோம்.
உங்களுக்கு தெரிஞ்சவங்க இந்த மாதிரி பிரச்சனையோட இருக்கிறாங்கன்னா மறக்காம இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி மக்களே.